بسم الله الرحمن الرحيم.
இது சாதாரண பிரச்சனை கிடையாது. அல்லாஹ் தஆலா கல்மழை பொழிவித்த அந்த சமுதாயத்தை அழித்தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அப்ப அல்லாஹ்வுடைய கோபத்தை தேடித்தரக்கூடிய செயல்களிலே ஒழுக்க சீர்கேடு, அதிலும் குறிப்பாக பாலியல் ரீதியான ஒழுக்க சீர்கேடுகள் மிகப்பெரிய அளவுடைய முக்கியத்துவம் செலுத்துகின்றது. எனவே இது குறித்து நாம் அனைவரும் விழிப்பாக இருக்க வேண்டியிருக்கிறது. உங்களுடைய வீட்டிலே டிவி இருக்குமாக இருந்தால், உங்களுடைய வீட்டிலே இணையதள வசதிகள் இருக்குமாக இருந்தால், மூடிய அறைகளுக்குள் அதை வைக்காதீர்கள். ஒரு ஆலிம் என்னிடத்தில் முறையிடுகிறார், என்னுடைய மகன் கம்ப்யூட்டரை வச்சுக்கொண்டு என்னென்னமோ செஞ்சுட்டு இருக்கிறான், எப்ப பார்த்தாலும் அவங்களுடைய நண்பர்களை வச்சுக்கொண்டு கதவை மூடிட்டு சவுண்டை குறைச்சு என்னமோ செய்யறாங்க, ஏதோ தப்பு தான் பண்ணுகிறார்கள் என்று தெரியுது, வளர்ந்த பிள்ளை ஒன்றுமே செய்ய முடியாம இருக்குது, என்ன செய்யறதுன்னு தெரியலங்கிறார். நான் சொன்னேன், நீங்க மெது மெதுவா நீங்களும் கம்ப்யூட்டர் ரூமுக்கு போங்க, அடிக்கடி நீங்க தேவை இருந்தோ இல்லையோ கம்ப்யூட்டரை நீங்களும் பயன்படுத்துங்கள். கொஞ்ச நாள் போனதுக்கு அப்புறம் மகன், நான் அடிக்கடி இதை பாவிக்க வேண்டியிருக்குது, இதை உள்ள அறையில வைக்காம திறந்த ஹால்ல கொஞ்சம் வைப்போம், முன் ஹால்ல கொஞ்சம் வைப்போம்னு சொல்லி கம்ப்யூட்டரை மூடிய அறையிலிருந்து வெளியே கொண்டு வாங்க. திறந்த இடமா இருந்தா அவங்க தப்பான விஷயங்களை பார்க்க முடியாது என்று அவருக்கு நான் சொன்னேன். இது ஆண் பிள்ளைகளை மாத்திரமல்ல, பல பெண் பிள்ளைகளையும் பாதிக்க செய்திருக்கிறது. சில பெற்றோர்கள் பெண் பிள்ளைகளுடைய கையிலே தொலைபேசிகளை வாங்கி கொடுத்து விடுகிறார்கள். பாதுகாப்புக்கு சில தேவை இருக்குது. பிள்ளைய கிளாஸுக்கு அனுப்பணும், வாரத்துக்கு தாமதிக்குது, என்ன ஏதுன்னு தெரியல, ஒரு கோல் எடுத்து எங்கம்மா லேட் ஆகுதுன்னு கேட்டா கிளாஸ் கொஞ்சம் லேட்டா நடக்குது, அல்லது வாரத்துக்கு பஸ் கிடைக்கல, ஏதாவது காரணம் சொல்லலாம், அதுக்கு தேவைப்படும். ஆனா சில தாய்மார்கள் பெற்றோர் என்ன செய்யறாங்கன்னா, வெளிநாட்டுல இருக்கிறோங்கிறதுக்காக, நம்ம புள்ள மேல அன்பா இருக்கிறோங்கிறதுக்காக விலை மதிப்பான தொலைபேசிகளை பிள்ளைகளுடைய கையில கொடுத்துடுறாங்க. அதுல கால் எடுப்பது, அதாவது தொலைபேசியில தொடர்பு கொள்வது மட்டுமில்ல, வீடியோ எடுக்கலாம், வீடியோக்களை மெசேஜாக அனுப்பலாம் என்று இருக்கின்ற போது அந்த பிள்ளைகளுடைய நம்பர்களை சில காவலிகள் பெற்றுக்கொண்டு தவறான படங்கள் அனுப்புறாங்க. இந்த தமிழகத்திலேயே இந்த மாதிரி தவறான SMS களினால் சில ஆசிரியர்கள் கூட தற்கொலை செய்திருக்கிறாங்க. அப்ப இந்த விபரீதத்துக்கு உங்களுடைய பிள்ளைகள் ஆளாகிவிடக் கூடாது. பாலியல் ரீதியான ஒழுக்க சீர்கேடு அது எந்த ரூபத்தில் வந்தாலும் அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியது. அந்த கோபத்துக்கு நாங்கள் ஆளாகிவிடக் கூடாது என்பதிலே கவனமாக இருக்க வேண்டும். இதிலே பெற்றோர்கள் கண்ணும் கருத்துமாக இருக்க வேண்டும். வளர்ந்த பிள்ளைகள் என்று சொல்லி அவர்கள் கெட்டு போவதற்கு நீங்க துணையா அமைஞ்சிடாதீங்க. அவங்க அல்லாஹ்வுடைய கோபத்துக்குரியவங்களை ஆளாகிறதுக்கு நீங்க உடந்தையா இருந்துடாதீர்கள் என்று அன்பாக வேண்டிக் கொள்கிறேன்.